ஒரு ஒன் லேக் ருபீஸ் நான் வந்து பேங்க்கில் லோன் வாங்குறேன் அப்படின்னா மந்த்லி எவ்வளோ இஎம்ஐ கட்டணும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சேம் டைம் மந்த்லி எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வந்து போகுது அப்படின்றது யாருக்குமே தெரியாது. அந்த கால்குலேஷன்ஸ் வந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புளுக்கு வந்து தெரியாது. ஸோ அதை எப்படி கால்குலேட் பண்ணுறதுன்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Mister Excel Tamil. So இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு ஐபிஎம்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபங்க்ஷன் வந்து யூஸ் பண்ண போகிறோம். இந்த ஃபங்க்ஷனை யூஸ் பண்ணி நம்ம வந்து ஒவ்வொரு மந்த்தும் வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து எவ்வளோ போகுது நம்ம இஎம்ஐலன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபஸ்ட்டு ஆனுவல் இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படின்றது வேணும். பர்சன்டேஜில் வந்து இப்போ பதினாலு பர்சன்டேஜுக்கு நீங்கள் வந்து லோன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா நான் பதினாலு பர்சன்டேஜ் சும்மா ரேண்டமாக போட்டிருக்கேன். அது மைட் பி எயிட்டீனாக இருக்கலாம், டுவெண்ட்டி ஒன்னாக இருக்கலாம். அது பேங்க்கை பொறுத்து வந்து இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து மாறும். ஸோ இதை பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்துட்டு இதை வந்து மந்த்லி இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக வந்து கன்வெர்ட் பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்ம வந்து மந்த்லி தானே இஎம்ஐ பே பண்ணுறோம். ஸோ இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து மந்த்லி கன்வெர்ட் பண்ணணும். ஸோ அதனால் வந்துட்டு இந்த இன்ட்ரெஸ்ட்டை வந்துட்டு நம்ம வந்து டுவெல்லால் டிவைட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் பேமெண்ட்டு. இது எப்படின்னா இப்போ வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு நீங்கள் லோன் எடுக்கிறீங்க அப்படின்னா ஃபைவ் இயர்ஸில் வந்துட்டு டுவெல் மந்த்ஸ், அதாவது five into twelve sixty sixty times வந்து நீங்கள் இஎம்ஐ பே பண்ணுவீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா லோன் அமௌண்ட்டு, அடுத்து மந்த்லி இஎம்ஐ. இது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா வந்து லோன் எடுக்கும்போதே நீங்கள் இவ்வளோ பே பண்ணணும்னு சொல்லி முன்னாடியே சொல்லிடுவாங்க. ஸோ இதில் வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து எவ்வளோ வந்து இன்ட்ரெஸ்ட் வருது, அதாவது பர் மந்த்துக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி கால்குலேட் பண்ணுறதுக்கு ஈக்குவல் டு போட்டுக்கிறோம். ஐபிஎம்டி அப்படின்ற இந்த ஃபங்க்ஷன் வந்து யூஸ் பண்ணுறோம். இப்போ இதில் ஃபஸ்ட்டு நீங்கள் செலக்ட் பண்ண வேண்டியது என்னென்னா ரேட்டு. ரேட்டு அப்படின்றது என்னென்னா நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த ஒரு இஎம்ஐ இருக்குது பார்த்தீங்களா, அந்த இஎம்ஐயில் அந்த மந்த்துக்கான வட்டி எவ்வளோ அப்படின்றது தான் இந்த ரேட். ஸோ மந்த்லி இன்ட்ரெஸ்ட்டை வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். அடுத்து பிஇஆர் அப்படின்றது என்னென்னா, பீரியட் அப்படின்றது என்னென்னா லைக் வந்து இப்போ வந்து நம்மக்கிட்ட ஒரு சிக்ஸ்டி பேமெண்ட்ஸ் வந்து நம்ம பண்ணுறோம். இதில் வந்து பீரியட் பார்த்தீங்கன்னா ஒன் டூ த்ரீ அப்படின்னா அதாவது ஒன்று ஒன்றா தான் ப்ளஸ் ஆகும். ஸோ இதுதான் வந்து பீரியடு. ஸோ இந்த பீரியடில் வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மந்த்தை வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ அடுத்து கமா கொடுத்துட்டு என்பிஆர் அப்படின்றது டோட்டல் நம்பர் ஆஃப் பீரியட், அதாவது டோட்டலாக நம்ம எவ்வளோ இஎம்ஐ பே பண்ண போகிறோமோ அதுதான். ஸோ இப்போ வந்து சிக்ஸ்டி வந்து நான் பே செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து கமா கொடுத்துட்றேன். கமா கொடுத்துட்டு பிவி அப்படின்றது என்னென்னா present value, so loan amount. இப்போ லோன் அமௌண்ட் வந்து செலக்ட் பண்ணியாச்சு. இது நல்லா கவனிச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து லாக் பண்ணிக்கிறேன் லோன் அமௌண்ட்டை. அதே மாதிரி இ ஃபோரை லாக் பண்ணிக்கிறேன், மந்த்லி இன்ட்ரெஸ்ட் ரேட்டை லாக் பண்ணிக்கிறேன்.
இப்போது க்ளோஸ் ப்ராக்கெட் கொடுத்துட்டு என்ட்ரு தட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம பே பண்ணக்கூடிய ஃபஸ்ட்டு மந்த்துடைய இன்ட்ரெஸ்ட்டு. ஸோ ஃபஸ்ட்டு மந்த்தில் நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தாறு ரூபா கட்டுவீங்க. சேம் டைம் ஃபஸ்ட் மந்த்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி நூற்றி அறுபத்தாறு ரூபா வந்து இன்ட்ரெஸ்ட்டில் உங்களுக்கு போயிடும். பேலன்ஸ் இருக்கிற அமௌண்ட்டு தான் நீங்கள் வந்துட்டு நீங்கள் லோன் அமௌண்ட்டில் பே பண்ணுவீங்க. ஸோ இதே மாதிரி நம்ம வந்து ரிப்பீட் பண்ணுவோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மந்த்துலேருந்து உங்களுக்கு டுவெல்த்து மந்த் வரைக்கும் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ்க்கு மேலே வந்து இன்ட்ரெஸ்ட் போகுது எவ்ரி மந்த்தில். இப்போ போக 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 பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபிஃப்டி நைன்த்து மந்த்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு வந்து ஃபிஃப்டி த்ரீ ருபீஸ் தான் வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து போகுது. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய லோன் அமௌண்ட்டில் வந்து இஎம்ஐயில் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தாறு ரூபா கட்டுவீங்க. பட் ஆயிரத்தி நூற்றி அறுபத்தாறு ரூபா இன்ட்ரெஸ்ட்லேயே போயிடும். ஸோ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மந்த் வந்து கூட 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 உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து கம்மியாகிட்டே போகும். ஸோ இந்த இன்ட்ரெஸ்ட்டை ஃபுல்லாக டோட்டல் பண்ணி பாருங்கள். பார்த்தீங்கன்னா thirty nine thousand six zero nine rupees வந்து இன்ட்ரெஸ்ட் நம்ம வந்து பே பண்ணுறோம். ஸோ இஎம்ஐயில் வந்து பார்க்கும் பொழுது இந்த லோன் வந்து இப்படி தான் வந்து ஒர்க் ஆகும். ஸோ நீங்கள் வந்து இஎம்ஐ பே பண்ண பே பண்ண மந்த்ஸ் வந்து கூட கூட உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து கம்மியாகிட்டே போகும். ஸோ எக்ஸலுடைய ஃபுல் கோர்ஸ் வந்து பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் கற்றுக்கிற மாதிரி நம்ம வந்து ஆல்மோஸ்ட் ஹண்ட்ரட் ப்ளஸ் சாப்டர்ஸ் வந்து நம்ம யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம்.
ஸோ இந்த வீடியோ.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Mr Excel Tamil சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.